ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியிலிருந்து பாபா கூறியுள்ள முக்கியமான கருத்துக்கள். முரளி தேதி 27/9/2024. பாபா சொல்கிறாரு, இனிமையான குழந்தைகளே, நினைவின் உழைப்பை நீங்கள் அனைவரும் செய்ய வேண்டும். நீங்கள் தங்களை ஆத்மா என்று புரிந்து தந்தையாகி என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் நான் உங்களை அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுவித்து விடுவேன்றார். அப்போ எல்லோரும் எந்த ஒரு உழைப்பு கொடுக்கணுன்றாரு? நினைவில் இருக்கக்கூடிய உழைப்பை அனைவரும் செய்யணுன்றார் பாபா. கேள்வி: அனைவருடைய சத்கதிக்கான இடம் எது? அதனுடைய மகத்துவம் முழு உலகத்திற்கும் எவ்விதம் தெரிய வரும்? அப்போ அனைவருக்கும் சத்கதிக்கான இடம் எது பாபா சொல்கிறாரு? மதுபன், அது அபுபூமி. அனைவருடைய சத்கதிக்கான இடம் அது. நீங்கள் பிரம்மா குமாரிகள் என்ற பெயருக்கு முன்னால் அடைப்பு குறியிட்டு சர்வ உத்தமமான தீர்த்தஸ்தானம் என்று எழுதலான்றார். முழு உலகத்தினுடைய சத்கதி இங்கு தான் நடக்க வேண்டும். அனைவருக்கும் சத்கதி வழங்கக்கூடிய வள்ளல் பாபா மற்றும் ஆதாம். ஆதாம் யாரை சொல்லப்படுகிறது? பிரம்மா பாபா, சிவபாபா மற்றும் பிரம்மா பாபா. இங்கே அமர்ந்து கொண்டு அனைவரையும் சத்கதி அடைய வைக்கின்றனர். ஆதாம் என்றால் மனிதன். ஆதாம் என்று யாரை சொல்லப்படுகிறது? பிரம்மா பாபாவை. அவர் தேவதை அல்ல, அவரை பகவான் என்றும் சொல்ல முடியாது. ஓம் சாந்தி. இரட்டை ஓம் சாந்தி. ஏனென்றால் ஒன்று பாபாவினுடையது, மற்றொன்று தாதாவினுடையது, அது பிரம்மா பாபாவினுடையது. இருவருடைய ஆத்மாவும் இருக்கின்றதல்லவா? அவர் பரம் ஆத்மாவார், இவர் ஆத்மா. அவரும் லட்சியத்தை கூறுகின்றார், நான் பரந்தாமத்தில் இருக்கக்கூடியவன். இருவரும் அப்படி கூறுகின்றார்கள். பாபா கூறுகின்றார் ஓம் சாந்தி, இவரும் ஓம் சாந்தி என்று கூறுகின்றார். குழந்தைகளும் ஓம் சாந்தி என்று சொல்கின்றார்கள். அதாவது ஆத்மாக்களாகிய நாம் சாந்தி தாமத்தில் இருக்கக்கூடியவர்கள். இங்கே தனித்தனியாக அமர வேண்டுன்றார். சரீரம் சரீரத்தோடு சேரக்கூடாது, அது தொடக்கூடாது. ஏனென்றால் ஒவ்வொருவருடைய நிலையிலும் யோகத்திலும் இரவு பகலுக்கு உண்டான வித்தியாசம் இருக்கின்றார். சிலர் மிகவும் நன்றாக நினைவு செய்கிறார்கள், சிலர் முற்றிலும் நினைவே செய்வதில்லை. எனவே யார் முற்றிலும் நினைவே செய்வதில்லையோ அவர்கள் பாவ ஆத்மாக்கள், தமோ பிரதானமானவர்கள். மேலும் யார் நினைவு செய்கின்றார்களோ அவர்கள் புண்ணிய ஆத்மாக்கள், சதோ பிரதானமானவர்கள். இப்போ நிறைய வித்தியாசம் ஆகிவிட்டதல்லவா? வீட்டில் ஒன்றாக இருக்கின்றார்கள், ஆனால் இங்கே அமரும் பொழுது பாபா எப்படி சொல்கிறார், உடல் என்பது சரீரம் சரீரத்தோடு தொடக்கூடாதுன்றார். அப்படி நீங்கள் அமர வேண்டும்ன்றார். துவாபர யுகத்தில் சாஸ்திரம் போன்றவைகளை உருவாக்குகின்றார்கள். மேலும் ராஜயோகத்தை கற்றுக் கொடுக்க முயற்சி செய்கின்றார்கள். ஆனால் ராஜயோகத்தை கற்றுக் கொடுக்க முடியாதுன்றார். அதை பாபா எப்பொழுது நமக்கு முன்பாக வருகின்றாரோ அப்பொழுதுதான் வந்து கற்றுக் கொடுக்கின்றார்.
பாபா எப்படி ராஜயோகத்தை கற்றுக் கொடுக்கின்றார் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். பிறகு 5000 ஆண்டுகளுக்கு பிறகு இப்படித்தான் சொல்வார், இனிமேல் இனிமையான ஆன்மீக குழந்தைகளே. இப்படி ஒருபொழுது எந்த ஒரு மனிதனும் மனிதர்களை சொல்ல முடியாது என்றார். இதுபோல் இனிமேல் இனிமையான ஆன்மீக குழந்தைகளே என்று எந்த ஒரு மனிதனும் இன்னொரு மனிதன் சொல்ல முடியாது. தேவதைகள் தேவதைகளையும் சொல்ல முடியாது. ஒரு ஆன்மீக தந்தை தான் ஆன்மீக குழந்தைகளுக்கு கூறுகின்றார். ஒரு முறை நடிப்பை நடித்தீர்கள் என்றால் பிறகு 5000 ஆண்டுகளுக்கு பிறகு நடிப்பை நடிப்பீர்கள். ஏனென்றால் பிறகு ஏணிப்படியில் இறங்குகின்றீர்கள் அல்லவா? உங்களுடைய புத்தியில் இப்பொழுது முதல் இடை கடைசியினுடைய ரகசியம் இருக்கு. சாந்திதாமம் அல்லது பரந்தாமம் என்பதை தெரிந்துள்ளீர்கள். விதவிதமான தர்மத்தை சேர்ந்த ஆத்மாக்களாகிய நாம் அனைவரும் அங்கே வரிசை கிரமமாக இருக்கின்றோம். நிராகார உலகத்தில் எப்படி நட்சத்திரங்களை பார்க்கின்றீர்கள் அல்லவா? எப்படி நிற்கின்றன? மேலே எந்த ஒரு பொருளும் இல்லை, பிரம்ம தத்துவம் இருக்கின்றது. இங்கே நீங்கள் பூமியில் இருக்கின்றீர்கள். இது கர்மக்ஷேத்திரம். இங்கே சரீரத்தை எடுத்து கர்மம் செய்கின்றீர்கள். நீங்கள் என்னிடமிருந்து ஆஸ்தியை அடைகின்றீர்கள் என்றால் 21 பிறவிகளுக்கு உங்களுடைய கர்மம் அக்கர்மமாக ஆகிவிடுகிறது என்றார். ஏனென்றால் அங்கே ராவண ராஜ்யமே இருப்பதில்லை என்று பாபா புரிய வைக்கின்றார். அப்போ 21 ஜென்மத்துக்கு எந்த விதமான பாவக்கர்மமும் இருக்காது. அது ஈஸ்வரிய ராஜ்யமாகும். அதை இப்பொழுது ஈஸ்வரன் ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றார். குழந்தைகளுக்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றார். சிவபாபாவை நினைவு செய்தீர்கள் என்றால் சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக நீங்கள் ஆவீர்கள். சொர்க்கத்தை சிவபாபா ஸ்தாபனை செய்கின்றார் அல்லவா? எனவே சிவபாபாவை மற்றும் சுகதாமத்தை நீங்கள் நினைவு பண்ணுங்க. முதல் முதலில் சாந்தி தாமத்தை நினைவு செய்தீர்கள் என்றால் சக்கரமும் நினைவிற்கு வந்துவிடுகின்றார். குழந்தைகள் மறந்து விடுகின்றார்கள். அதனால தான் அடிக்கடி நினைவூட்ட வேண்டியிருக்கின்றார். ஏ இனிமேலே இனிமையான குழந்தைகளே, தங்களை ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள். மேலும் பாபாவை நினைவு செய்தீர்கள் என்றால் உங்களுடைய பாவம் சாம்பலாகும். நீங்கள் நினைவு செய்தீர்கள் என்றால் பாவங்களிலிருந்து விடுவிப்பேன் என்று உறுதியளிக்கிறேன் என்றார் பாபா. பாபா தான் தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குபவர், சர்வசக்திவான், அதிகாரமுடையவர். அவரை உலக சர்வசக்திவான் என்று சொல்லப்படுகிறது. அவர் முழு உலகத்தினுடைய முதல் இடை கடைசியை தெரிந்திருக்கின்றார். வேதங்கள், சாஸ்திரங்கள் போன்ற அனைத்தையும் தெரிந்திருக்கின்றார். ஆகையினால தான் இதில் எந்த சாரமும் இல்லை என்று கூறுகின்றார். கீதையில் கூட எந்த சாரமும் இல்லை. அது அனைத்து சாஸ்திரங்களுக்கு தாய் தந்தையாக இருக்கின்றது. மற்றவை அனைத்தும் குழந்தைகளாகும். எப்படி முதல்ல பிரம்மா இருக்கின்றார், மற்றவர்கள் அனைவரும் குழந்தைகளோ, எப்படி குழந்தைகளோ அதுபோல பிரஜாபிதா பிரம்மாவை ஆதாம் என்று சொல்லப்படுகிறது. புதிய உலகம் அது உலகத்தினுடைய அதிசயமாகின்றார். இது சொர்க்கம். சொர்க்கம் என்பது உலகத்தினுடைய அதிசயம். மற்றபடி அவை அனைத்தும் மாயையினுடைய அதிசயங்கள் பாபா. கலியுகத்தில் என்னென்ன அதிசயங்கள் இருக்கோ அதெல்லாம் மாயையினுடைய அதிசயங்கள். துவாபரயுகத்திற்கு பிறகு மாயையினுடைய அதிசயங்கள் வருகின்றன. ஈஸ்வரிய அதிசயம் எது? சொர்க்கம், ஹெவன். அதை பாபா ஸ்தாபனை செய்கின்றார். இப்போது ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கின்றது. இந்த தில்வாரா கோயிலின் மதிப்பு யாருக்குமே தெரியலன்றார். மனிதர்கள் யாத்திரைக்கு செல்கின்றார் என்றால் அனைத்தை விட நல்ல இடம் இதுதான்றார். இது அபுமலை, அதாவது மதுபன். அனைத்து தீர்த்தங்களிலும் உயர்ந்த தீர்த்தஸ்தலம் அபுமலையாகும். நிறைய தீர்த்தங்களாகிவிட்டன. காந்தியின் சமாதியை கூட தீர்த்தம் என்று புரிந்து கொள்கிறார்கள். அனைவரும் சென்று அங்கே மலர்கள் போன்றவற்றை தூவுகின்றார்கள். அவர்களுக்கு எதுவுமே தெரிவதில்லை என்றார். குழந்தைகளாகிய உங்களுக்கு தெரியும் அல்லவா? எனவே உங்களுக்கு இங்கே அமர்ந்து உள்ளுக்குள் மிகுந்த குஷி ஏற்பட வேண்டும். நாம் சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம். இப்போ பாபா கூறுகின்றார், தங்களை ஆத்மா என்று புரிந்து என்னை நினைவு செய்யுங்கள். படிப்பு கூட மிகவும் சகஜமானதாகும். செலவு எதுவும் ஆவதில்லை என்றார். இந்த படிப்புக்கு எந்த விதமான செலவும் இல்லை. உங்களுடைய மம்மாவிற்கு ஒரு பைசா செலவானதா? ஒரு பைசா செலவாகாமல் படித்து எவ்வளோ புத்திசாலியாக நம்பர் 1 ஆகிவிட்டார். ராஜ யோகினியாக ஆகிவிட்டார் அல்லவா? மம்மாவை போல யாரும் வரலன்றார். பாருங்கள், பாபா ஆத்மாக்களுக்கு தான் அமர்ந்து புரிய வைக்கின்றார். ஆத்மாக்களுக்கு தான் ராஜ்யம் கிடைக்கிறது. ஆத்மா தான் ராஜ்யத்தை இழந்தது. இவ்வளோ சிறிய ஆத்மா எவ்வளோ காரியங்களை செய்கின்றது. கெட்டதில் கெட்ட காரியம் விகாரத்தில் செல்வதென்றார். இந்த தேவதைகளின் ஆத்மாவில் எவ்வளோ சக்தி இருக்கின்றது. ஒவ்வொரு தர்மத்திலும் அதனுடைய சக்தி இருக்கின்றது அல்லவா? கிறிஸ்துவ தர்மத்தில் எவ்வளோ சக்தி இருக்கிறது. ஆத்மாவில் சக்தி இருக்கிறது. அது சரீரத்தின் மூலம் கர்மம் செய்கின்றது. ஆத்மா தான் இங்கே வந்து இந்த கர்ம கஷேத்திரத்தில் கர்மம் செய்கிறது. அங்கே கெட்ட கர்மங்கள் நடப்பதில்லை. ராவணராஜ்யம் நடக்கும்போதுதான் ஆத்மா விகார வழியில் செல்கிறது. மனிதர்கள் விகாரம் எப்பொழுது இருக்கிறது என்று சொல்லிவிடுகிறார்கள். எப்பொழுதுமே இருக்கிறதுன்னு சொல்லிடுறாங்களாம். அங்கே ராவண ராஜ்யமே இல்லை எனும்போது விகாரம் எப்படி இருக்க முடியும்னு பாபா கேட்கிறார். அங்கே யோக பலம்தான் இருக்கிறது. பாரதத்தினுடைய ராஜயோகம் புகழ்பெற்றதாகும். நிறைய பேர் கற்றுக்கொள்ள விரும்புகிறார்கள். ஆனால் நீங்கள் கற்றுக் கொடுத்தால்தான் முடியும்ன்றார். வேறு யாரும் கற்றுக் கொடுக்க முடியாது. எப்படி மகரிஷி இருந்தார், யோகத்தை கற்றுக் கொடுக்க எவ்வளோ முயற்சி செய்தார். ஆனால் இவர்கள் அடையோகிகள், இவர்கள் எப்படி ராஜயோகத்தை கற்றுக் கொடுக்க முடியும் என்று உலகத்திற்கு தெரிந்ததா என்ன? சின் மயானந்தாவிடம் எவ்வளோ பேர் செல்கிறார்கள். உண்மையில் பாரத்துடைய பழமையான ராஜயோகத்தை பிரம்மா குமாரிகள் தான் கற்றுக் கொடுக்கின்றார்கள் என்று ஒரு முறை அவர் சொல்லிவிடட்டும், அவ்வளோதான். ஆனால் இப்பொழுது அந்த குரல் ஒலிப்பதற்கான விதி இல்லை என்றார்.
அனைவரும் புரிந்து கொள்வார்களா என்ன? மிகுந்த உழைப்பாகும். கடைசியில் தான் மகிமைகள் ஏற்படுன்றார் பாபா. அகா பிரபு, அகா சிவபாபா, தங்களுடைய லீலையே லீலை என்று சொல்கின்றார்கள் அல்லவா? உங்களை தவிர பரம தந்தையை, பரம ஆசிரியரை, பரம சத்குருவை யாரும் புரிந்து கொள்வது இல்லை. இங்கேயும் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அவர்களை போக போக மாயை துன்புறுத்தி விடுகிறது என்றார். எனவே அவர்கள் எதுவும் புரியாதவர்களாக ஆகிவிடுகின்றார்கள். மிகப்பெரிய குறிக்கோளாகும், யுத்த மைதானமாக இருக்கின்றது. இதில் மாயை நிறைய தடைகளை ஏற்படுத்துகிறது என்றார். அந்த மக்கள் விநாசத்திற்காக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கே நீங்கள் 5 விகாரங்களை வெல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் வெற்றிக்காகவும் அவர்கள் விநாசத்திற்காகவும் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இரண்டு காரியங்களும் ஒன்றாக நடக்கும் அல்லவா? ராஜாக்கள், பிரஜைகள் இப்போது அனைவரும் உருவாக வேண்டும். நீங்கள் அரை கல்பத்திற்கான ஆஸ்தியை பாபாவிடமிருந்து பெறுகின்றீர்கள். மற்றபடி யாருக்கும் மோட்சம் என்பது கிடைப்பதில்லை என்றார். உலகினர் இன்னார் மோட்சத்தை அடைந்து விட்டார் என்று சொல்கிறார்கள். இறந்த பிறகு அவர் எங்கே சென்றார் என்று அவங்களுக்கு தெரியுமா என்ன அப்படின்னு பாபா கேட்கிறார். வெறுமனே கட்டுக்கதை விட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றார். யார் சரீரத்தை விடுகின்றார்களோ அவர்கள் மீண்டும் வேறொரு சரீரத்தை கண்டிப்பாக எடுப்பார்கள் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். மோட்சத்தை அடைவதில்லை. நீர்க்குமிழி நீரோடு கலந்து விடுகிறது என்பது போல் கிடையாது. இந்த சாஸ்திரங்கள் போன்ற அனைத்தும் பக்தி மார்க்கத்தினுடைய பொருட்கள் என்று பாபா புரிய வைக்கின்றார். குழந்தைகளாக நீங்கள் நேரடியாக கேட்கின்றீர்கள், சூடான அல்வா சாப்பிடுகின்றீர்கள் என்றார். அனைவரை விட சூடான அல்வாவை சாப்பிடுவது யாரு? பிரம்மா. இவர் முற்றிலும் அவருக்கு பக்கத்தில் அமர்ந்திருக்கின்றார். உடனே கேட்கின்றார் மற்றும் தாரணை செய்கின்றார். பிறகு இவர்தான் உயர்ந்த பதவியை அடைகின்றார். பாபா அனைவருக்கும் படிப்பிக்கின்றார். மற்றபடி நினைவினுடைய உழைப்பு என்பது இருக்கின்றது என்றார். நினைவில் இருப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கிறது, அதுபோல்தான் இவருக்கும் இருக்கிறது. இதில் கிருபையினுடைய விஷயம் எதுவுமே இல்லை என்றார். நான் கடனாக எடுத்திருக்கின்றேன், அவருக்கு அதனுடைய கணக்கு வழக்கை கொடுத்து விடுவேன் என்று பாபா கூறுகின்றார். இந்த பிரம்மா பாபாவுடைய சரீரத்தை நான் கடனாக எடுத்திருக்கேன், அவருக்கு அதனுடைய கணக்கு வழக்கை நான் கொடுத்து விடுவேன் என்றார். மற்றபடி நினைவினுடைய முயற்சி இவரும் செய்ய வேண்டும். பக்கத்தில் அமர்ந்திருக்கின்றார் என்பதையும் புரிந்துள்ளேன். பாபாவை நான் நினைவு செய்கிறேன், இருந்தாலும் கூட மறந்து விடுகிறேன் என்று பிரம்மா பாபாவும் சொல்றார். அனைத்திலும் அதிகமாக இவர்தான் உழைக்க வேண்டியிருக்கின்றார். யுத்த மைதானத்தில் யார் மகாரதிகள் பலசாலிகளாக இருக்கின்றார்களோ ஹனுமானைப் போல அவர்களைத்தான் மாய சோதனை என்பது செய்கிறது.
யார் வந்து பலசாலியாக இருக்கிறாங்களோ அவங்கள தான் மாயை வந்து ரொம்ப சோதிக்குதுன்றார். ஏன்னா அவர் மகாவீரராக இருந்தார். எந்த அளவிற்கு அதிக பலசாலியோ அந்த அளவிற்கு அதிகமாக மாயை பரீட்சை செய்கிறது, அதிக புயல் வருகிறது. பாபா எங்களுக்கு இதெல்லாம் நடக்கிறது என்று குழந்தைகள் கடிதம் எழுதுகிறார்கள். பாபா சொல்கிறாரு, இவை அனைத்தும் நடக்கும் அப்படின்றார். எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று பாபா தினமும் புரிய வைக்கிறார். பாபா மாயை நிறைய புயலை கொண்டு வருகிறது என்று கடிதம் எழுதுகிறார்கள். சிலருக்கு தேக அபிமானம் வருகிறது எனும் பொழுது பாபாவிற்கு சொல்வதில்லை. நாம் இப்போது மிகுந்த புத்திசாலிகளாக ஆகின்றோம். ஆத்மா தூய்மையாக ஆவதன் மூலம் பிறகு சரீரமும் தூய்மையாக கிடைக்கின்றது. ஆத்மா எவ்வளோ ஜொலிக்கக்கூடியதாக ஆகிவிடுகிறது என்றார். முதலில் ஏழைகள் தான் ஞானத்தை எடுத்துக்கொள்கிறார்கள். பாபாவும் கூட ஏழை பங்காளன் என்று பாடப்பட்டுள்ளார். மற்றபடி செல்வந்தர்கள் காலம் கடந்து வருவார்கள். எதுவரை சகோதர சகோதரிகளாக ஆகவில்லையோ அதுவரை சகோதர சகோதரர்களாக எப்படி ஆக முடியும் என்று நீங்கள் புரிந்து கொள்கின்றீர்கள். பிரஜாபிதா பிரம்மாவினுடைய குழந்தைகள் என்றால் சகோதர சகோதரிகளே ஆவீர்கள். பிறகு சகோதர சகோதரர்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள் என்று பாபா புரிய வைக்கின்றார். இது கடைசி நேரத்தினுடைய சம்பந்தமாகும். பிறகு மேலேயும் சென்று சகோதரர்களைத்தான் சந்திப்பீர்கள். பிறகு சத்தியுகத்தில் புதிய சம்பந்தம் ஆரம்பமாகும். அங்கே மச்சினன், சித்தப்பா, மாமா போன்ற நிறைய சம்பந்தங்கள் சத்தியுகத்தில் இருக்காதுன்றார். அதாவது சம்பந்தங்கள் இருக்கும், நிறைய சம்பந்தங்கள் இருக்காது, சம்பந்தங்கள் குறைவாகவே இருக்கும். பிறகு அதிகரிக்கப்படுகிறது. இப்போ பாபா கூறுகின்றார், சகோதர சகோதரி கூட அல்ல, சகோதர சகோதரர்கள் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெயர் ரூபத்திலும் விடுபட்டு விட வேண்டும். பாபா ஆத்மாக்களுக்கு தான் படிப்பிக்கின்றார். பிரஜாபிதா பிரம்மா இருக்கின்றார் என்றால் சகோதர சகோதரிகள் அல்லவா? கிருஷ்ணர் அவரே குழந்தை ஆவார். அதாவது ஆத்மீகமாக நீங்கள் சகோதர சகோதரர்கள். பிறகு எப்போ நீங்கள் பிரம்மாவுடைய குழந்தைகள் ஆகின்றீர்களோ அப்போ சகோதர சகோதரிகள் என்றார். கிருஷ்ணர் அவரே குழந்தை ஆவார். பிறகு அவர் எப்படி சகோதர சகோதரர்களாக மாற்றுவார்? கீதையில் கூட இந்த விஷயங்கள் இல்லை. இது முற்றிலும் தனிப்பட்ட ஞானம். நாடகத்தில் அனைத்தும் பதிவாகி இருக்கு. ஒரு வினாடியினுடைய நடிப்பு மற்றொரு வினாடியில் ஒரே மாதிரியாக இருக்காதுன்றார். எவ்வளோ மாதங்கள், எவ்வளோ மணிகள், எத்தனை நாட்கள் கடந்து செல்ல வேண்டும். பிறகு 5000 ஆண்டுகளுக்கு பிறகும் இப்படியே கடந்து செல்லும். குறைந்த புத்தியுடையவர்கள் அந்த அளவிற்கு தாரணை செய்ய முடியாது. அதனால பாபா கூறுகிறார், தங்களை ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள், எல்லையற்ற அப்பாவை நினைவு செய்யுங்கள். இது மிகவும் சகஜமாகும். பழைய உலகத்தினுடைய விநாசம் கூட நடக்க வேண்டும். நான் சங்கமம் ஏற்படும் போது தான் வருகிறேன் என்று பாபா கூறுகிறார். நீங்கள் தான் தேவி தேவதைகளாக இருந்தீர்கள். இவருடைய ராஜ்யம் இருந்த பொழுது, அதாவது லக்ஷ்மி நாராயணருடைய ராஜ்யம் இருந்த பொழுது வேறு எந்த தர்மமும் இருக்கவில்லை என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். இப்பொழுது இவர்களுடைய ராஜ்யம் இல்லை.
நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம். இப்பொழுது கடைசி நேரமாகும், வீட்டிற்கு திரும்பி செல்ல வேண்டும். ஆகையினால தங்களுடைய புத்தியை பெயர் ரூபத்திலிருந்து நீக்கிவிட வேண்டும். நாம் ஆத்மாக்கள் சகோதர சகோதரர்கள் என்ற பயிற்சியை நீங்கள் செய்ய வேண்டும். தேக அபிமானத்தில் வரக்கூடாது. செகண்ட் பாயிண்ட், ஒவ்வொருவருடைய மனநிலை மற்றும் யோகத்தில் இரவு பகலுக்கு உண்டான வித்தியாசம் என்பது இருக்கின்றார். அதனால் தனித்தனியாக அமர வேண்டும். சரீரம் சரீரத்தை தீண்டக்கூடாது, அதை தொடக்கூடாது. புண்ணிய ஆத்மாவாக ஆவதற்கு நினைவினுடைய உழைப்பில் ஈடுபட வேண்டும். வரதானம், பாபாவினுடைய அன்பில் தன்னுடைய முக்கிய பலவீனத்தை பலியாக்கக்கூடிய ஞானம் நிறைந்த ஆத்மா ஆகுக. பாபாவினுடைய அன்பில் தன்னுடைய முக்கிய பலவீனத்தை பலியாக்கக்கூடிய ஞானம் நிறைந்த ஆத்மா ஆகுக. விளக்கம், பாப்தாதா பார்க்கின்றார், இப்பொழுது வரை 5 விகாரங்களின் வீண் சங்கல்பங்கள் அதிகப்படியானதாக நடந்து கொண்டிருக்கிறது. ஞானி ஆத்மாக்களிடத்தில் கூட அவ்வப்பொழுது தன்னுடைய குணம் அல்லது விசேஷத்தன்மையினுடைய அபிமானம் வந்துடுகின்றார். ஒவ்வொருவரும் தன்னுடைய மூல பலவீனங்கள் அல்லது மூல சமஸ்காரத்தை அறிந்தும் இருக்கின்றீர்கள். அந்த பலவீனத்தை பாபாவினுடைய அன்பில் பலியாக்கி விட வேண்டும். இதுவே அன்பினுடைய சான்றாகும். சிநேகி அல்லது ஞானி ஆத்மாக்கள் பாபாவினுடைய அன்பில் வீணான சங்கல்பங்களையும் பலியாக்கி விடுகின்றார்கள். அதனால் பாபா என்ன சொல்றாரு, பாபாவுடைய அன்பில் ஸோ உங்ககிட்ட என்ன முக்கியமான பலவீனங்கள் இருக்கோ அதை நீங்கள் பலி கொடுத்துடுங்க அப்படின்றார். ஸ்லோகனில் பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்வமானம் என்ற ஆசனத்தில் நிலைத்திருந்து மரியாதை கொடுக்கக்கூடிய மரியாதைக்கு உரிய ஆத்மா ஆகுங்கள். ஸ்வமானம் என்ற ஆசனத்தை நிலைத்திருந்து மரியாதை கொடுக்கக்கூடிய மரியாதைக்கு உரிய ஆத்மா ஆகுங்கள். ஓம் சாந்தி.